Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குல்கர் அரிசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். குல்கர் அரிசியோட மருத்துவ பயன்கள் என்ன, அதை பயன்படுத்தும் முறை, அதை பயன்படுத்தி செய்யக்கூடிய ரெசிபி பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். குல்கர் அரிசின்றது பழங்கால மற்றும் இந்தியாவோட உள்நாட்டு அரிசியோட ஒரு வகை. இது சிவப்பு அரிசி குடும்பத்தை சேர்ந்தது. எண்பது முதல் நூறு நாட்கள் அறுவடை செய்யக்கூடிய குறுகிய கால பயிராக இது காணப்படுது. இந்த நெல் பயிர் வந்து வளர குறைஞ்ச அளவு தண்ணியே போதுமானதாக இருக்கும். இந்த நெற்பயிர் வந்து தட்பவெப்ப நிலைக்கு தன்னை பொருத்தி குறைந்த பராமரிப்பு கூட குறுகிய காலத்தில் நல்ல மகசூலை தரக்கூடியதாக ஒன்றா இருக்குது. பாரம்பரிய அரிசி வகைகளில் ஆக்சிஜனேற்ற பண்புகள் மற்றும் துந்தனாகம், இரும்பு சத்து இதில் நிறைஞ்சிருக்கு. இந்த பண்புகள் நிறைஞ்சுள்ள காரணத்தினாலே குல்கர் அரிசியை மற்ற வழக்கமான பாலிஷ் செய்யப்பட்ட அரிசி வகைகள்லேருந்து வேறுபடுத்தப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் குல்கர் ஒரு சுவாரஸ்யமான பாரம்பரிய சிவப்பு அரிசி வகையை சேர்ந்தது. இது நிறைய ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கிறதுனால இது புழுங்கல் அரிசி, இட்லி, தோசை மற்றும் கஞ்சி செய்ய சிறந்ததாக இருக்குது. அதோட வளரும் காலம் குறுகியதாக இருக்கிறதுனால இது ஒரு நன்மையை கொண்டதாக இருக்குது. அதாவது மூன்று பருவங்கள்லையும் ஆண்டு முழுவதுமே இந்த அரிசியை வளர்க்கலாம். நம்ம நாட்டில் பல சிவப்பு அரிசி வகைகள் விளையுது. குல்கர் அவற்றில் ஒன்றா இருக்குது. குறுகிய தானியமாக இருந்தாலும் இதில் நார்ச்சத்து, மெக்னீசியம் மற்றும் கால்சியம் நிறைஞ்சிருக்கு. வெள்ளை அரிசியை போல் இல்லாமல் இந்த அரிசி வகையானது அதோட இயற்கையான நற்குணத்தை கொண்டு இருக்குது. அதாவது அதிக அளவு நார்ச்சத்து மற்றும் துந்தனாகம் போன்ற பிற நுண்ணூட்ட சத்துக்களை கொண்டிருக்கிறதுனால வெள்ளை அரிசி பிரபலம் அடைகிறப்ப இந்த வகையான அரிசி நுகர்வோர் மத்தியில் ஆதரவை இழந்துருச்சு. இந்த குல்கர் அரிசியை ஏன் நம்ம உணவில் சேர்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குல்கர் அரிசி வயிற்றில் இருக்கும் பூச்சி மற்றும் நோய்களை எதிர்க்கும். இந்த நெற்பயிர்கள் முளைச்சதுலேருந்து அறுவடை காலம் வரைக்கும் பூச்சிக்கொல்லி அப்படி இல்லைன்னா உரம் தெளிக்கப்படுறதில்ல. இதோட விளைவாக பாதுகாப்பான மனித நுகர்வுக்கு பூச்சிக்கொல்லி இல்லாத அரிசியை நம்மால் விளைவிக்க முடியுது. இது இயற்கையாகவே பசையம் இல்லாததுனால அரிசியில் புழுக்கள் அப்படி இல்லைன்னா பூச்சிகள் தாக்கப்படுறதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். இந்த அரிசியை வீட்டிலேயே நீண்ட நாளுக்கு நம்ம சேமித்து வைக்கலாம். அடுத்து குல்கர் அரிசியோட ஆரோக்கிய நன்மைகள் என்னன்றதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், இரும்பு சத்து நிறைஞ்சது. ரத்த சோகை உள்ளவங்களுக்கு ரொம்பவே உதவி புரியுது. அதிக துந்தனாக கொண்டிருக்கிறதுனால உங்கள் சருமத்தை பளபளப்பாக்குகிறது மட்டும் இல்லாமல் மற்றும் மோசமான தோல் நிலைகளுக்கு சிகிச்சை அளிக்க உதவுது. அடுத்து நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறந்தது. இந்த அரிசியில் சிக்கலான கார்போஹைட்ரேட்டுகள் அதிகம் இருக்கிறதுனால அவங்களோட ரத்த சர்க்கரை அளவை சீராக வச்சிருக்க உதவி புரியுது. உடல் பருமன் மற்றும் கெட்ட கொலஸ்ட்ரால் சிகிச்சைக்கு உதவி புரியுது. எடை மற்றும் உங்கள் உடல் நிறை குறையிட்ட குறைக்க உதவுது. உடலுக்கு அபரிதமான பலத்தை அளிக்குது. உங்கள் ஆற்றல் அளவையும் அதிகரிக்குது. அடுத்து வீக்கத்தை குறைக்குது மற்றும் மலச்சிக்கலுக்கு சிகிச்சை அளிக்க உதவி புரியுது. நார்ச்சத்து, புரதம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்குது. அடுத்து உடலுக்கு வலிமையை சேர்த்து மூளையை சுறுசுறுப்பாக்குது. குழந்தைகளோட வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவி புரியுது. அடுத்து செரிமானம் மெதுவாக நடக்கிறதுனால பசி எடுக்கிறது தாமதமாகும். இதனால் உணவு எடுத்துக்கொள்ளும் அளவு தானாகவே குறையும்.
உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க இந்த அரிசி சாதம் சாப்பிட்றதுனால சாப்பிட்றதோட அளவு குறையிறது மட்டும் இல்லாமல் அதே வேளையில் வயிறு நிறைஞ்சதாக காணப்படும். அடுத்து உடலை உற்சாகப்படுத்துறது மட்டும் இல்லாமல் முன்கூட்டியே வயதாகிறத தடுக்குது. அடுத்து எலும்பு வலிமையை அதிகரிக்க உதவி புரியுது. மலச்சிக்கலை போக்க உதவி புரியுது. அடுத்து சிறந்த தோல் நிறத்தை பெற உதவி புரியுது. இது எல்லாத்துக்கும் மேலே குல்கர் அரிசி அனைத்து வயதினருக்குமே நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் சகிப்புத்தன்மையை மேம்படுத்துது. அடுத்து குல்கர் அரிசியை சமைக்கும் முறை எப்படின்றத பார்ப்போம். குல்கர் அரிசியை எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குல்கர் அரிசியை குறைந்தபட்சம் மூணு மணி நேரம் முதல் எட்டு மணி நேரம் வரைக்கும், அப்படி இல்லைன்னா இரவு முழுவதுமே ஊற வைக்கலாம். அடுத்து சாதாரண அரிசியை போல் திறந்த பாத்திரத்தில் சமைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, குல்கர் அரிசியை பொறுத்த வரைக்கும் இது இயற்கையாகவே கடினமானது மற்றும் நீண்ட நேரம் ஊற வச்சாலுமே இது திறந்த பாத்திரத்தில் சமைக்கும்போது ரொம்பவே கவனம் செலுத்தணும். அதனால் அரிசியை ப்ரெஷர் குக்கர் அப்படி இல்லைன்னா அடுப்பு அப்படி இல்லைன்னா இன்ஸ்டன்ட் பானையில் பயன்படுத்தி சமைக்கலாம். இந்த அரிசி கடினமானது மற்றும் மெல்லும் தன்மையை கொண்டு இருக்கிறதுனால நீங்கள் பரிமாறத்துக்கு முன்னாடி இதை சூடாக பரிமாறினா, அப்படி இல்லைன்னா சூடுபடுத்தினா சிறந்தது. குளிர்ச்சியாக சாப்பிடும்போது விழுங்குறது ரொம்பவே கடினமாக இருக்கும். முக்கியமாக குல்கர் அரிசியை ஊற வைக்கிறப்ப பயன்படுத்துகிற தண்ணியை கீழே கொட்டாமல் வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். உங்கள் முகம் மற்றும் சருமத்தை கழுவுறதுக்கு இதை வடிகட்டிய தண்ணீரை பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா ஒரு துணியை அதில் நனைச்சி சருமத்துக்கு டோனராக பயன்படுத்தலாம். இதில் அதிக ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால தொடர்ந்து பயன்படுத்துறதுனால சருமத்தில் உள்ள கரும்புள்ளிகளை நீக்கி சருமம் இளமையாக காட்சியளிக்க உதவி புரியுது. இந்த அரிசி தண்ணீரை நீங்கள் ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியும் டெய்லியும் பயன்படுத்தலாம். அடுத்து குல்கர் அரிசியை பயன்படுத்தி செய்யக்கூடிய ரெசிபியை பற்றி பார்ப்போம். குல்கர் அரிசி சாலட் எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். இந்த சாலட் செய்ய தேவையான பொருட்கள்: குல்கர் அரிசி ஒரு கப்பு, முளைத்த தானியம் வந்து அரை கப்பு, அதாவது கோதுமை, ராகி, பச்சை மூங்கில் அரிசி இந்த மாதிரி. அடுத்து மாதுளை ஒரு பழம், இஞ்சி சாறு ஒரு ஸ்பூன், எலுமிச்சை சாறு அரை டேபிள் ஸ்பூன், மிளகு தேவையான அளவு, உப்பு தேவைக்கேற்ப. அடுத்து இந்த குல்கர் அரிசி சாலட் எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு அரிசியை ஒரு ஆறு முதல் எட்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா முதல் நாள் இரவே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து ஒன்று is to மூணுன்ற விகிதத்தில் தண்ணீரை சேர்த்து சமைக்கணும். அதாவது ஒரு கப்பு அரிசிக்கு மூணு கப்பு தண்ணீர். அரிசி நல்லா வெந்ததுக்கப்புறம் அதிகப்படியான தண்ணீரை வடிகட்டிடுங்க. அது கூட முளைச்ச தானியத்தை சேர்த்து அது கூடவே இஞ்சி சாறு, மிளகு மற்றும் உப்பு சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. அடுத்து இதுக்கு மேலே எலுமிச்சை சாறு பிழிஞ்சு இதோட இதுக்கு மேலே மாதுளையை சேர்த்து பரிமாறலாம். ரொம்பவே ஆரோக்கியமான காலை டிஃபனாக இதை பயன்படுத்தலாம்.
இதுவரை நம்ம வீடியோவில் குல்கர் அரிசியை பற்றியும் குல்கர் அரிசியை பயன்படுத்தும் முறை, அதோட மருத்துவ நன்மைகள், அதை பயன்படுத்தி செய்யக்கூடிய ரெசிபியை பற்றி பார்த்தோம். இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.